அனைவருக்கும் காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்னுடன் இணைந்திருக்கின்றார் எமது செய்தி வாசிப்பாளர் கஜிதா. வணக்கம் கஜிதா.
வணக்கம் டிலக்ஷி.
இந்திய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. இருபத்தி இரண்டாம் திகதியிலிருந்து புதிய பாதையில் பயணிப்போம், தனியார் கடன் வழங்குனருடன் இணக்கம் வெட்டப்படும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, தனியார் பிணைமுறை பத்திரிதாரர்களுடன் இன்று பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு இணக்கப்பாட்டை எட்டிய பின்னர் இருபத்தி இரண்டாம் திகதியிலிருந்து புதிய பாதையில் பயணிக்க முடியும் என தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா, மக்கள் தன்னை நிராகரித்தாலும் தான் மக்களை நிராகரித்ததில்லை என தீர்மானித்து சவாலை ஏற்றுக்கொண்டதாகவும் குறிப்பிட்டார். மாத்தறையில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெற்ற பிரதான தலைப்புச் செய்தியை ஒத்ததாகவே காணப்படுகின்றது. வங்குரோத்து நிலைக்கு இன்றுடன் முடிவு கிட்டும். இருபத்தி ஒன்று முதல் புதிய பயணத்திற்கு தயாராகுங்கள், ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் இலங்கை அரசாங்கத்திற்கும் சர்வதேச இறையாண்மை பிணைமுறி பத்திரம் வைத்திருப்பவர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நாளை நடைபெற உள்ளது. அந்த கலந்துரையாடலின் பின்னர் இலங்கையின் வங்குரோத்து நிலை முற்றாக முடிவுக்கு வந்து மீண்டும் அனைத்து நாடுகளின் ஆதரவையும் எமது நாடு பெறும் என ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையை நடத்த செய்தியாக, சகல பிரச்சினைகளுக்கும் எமது அரசாங்கத்தில் தீர்வு சஜித் பிரேமதாச சூளுரை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளராக நான் இருபது லட்சம் வாக்குகளால் வெற்றி பெறுவேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்காவின் டீல் தோல்வியடைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். பேருவளையில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இருபத்தி ஓராம் திகதி எமது வெற்றி உறுதியாக உள்ளது. கிடைக்கப்பெற்ற புலனாய்வு தகவலின் அடிப்படையில் நான் இருபது லட்சம் மேலதிக வாக்குகளால் வெற்றி பெறுவேன் என்று நம்பிக்கை வெளியிட்டுள்ளார் சஜித் பிரேமதாஸ் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இருபது லட்சம் மேலதிக வாக்குகளால் வெற்றி, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் நம்பிக்கை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக புலனாய்வுத்துறை அறிக்கையின் பிரகாரம் இருபது லட்சம் மேலதிக வாக்குகளால் வெற்றி பெறுவேன். காலை வாருகின்ற ரணில் அனுர ஜோடி கீழ்மட்டத்திலேயே இருக்கின்றது. புனித தலதா மாளிகையில் தேர்தல் விஞ்ஞாபனத்தை முதன் முதலில் சமர்ப்பித்து ஆசீர்வாத ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பின்னரே நாம் தேர்தல் பணிகளை ஆரம்பித்தோம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்ட விடயங்கள் அனைத்தையும் புத்த பெருமானின் ஆசீர்வாதங்கள் என சஜித் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகை நடத்த செய்தியாக காணப்படுகின்றது. நம்பிக்கையினை பாதுகாப்பும் அனுரகுமார திசாநாயக்க உறுதி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், மாகாணங்களையும் இனங்களையும் பிளவுபடுத்தி ஆட்சி அமைத்த அரசியல் கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ஒட்டுமொத்த மக்களையும் இலங்கையர் என்ற அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியால் ஒன்றிணைக்க முடிந்தது. எமது எமக்கு வாக்களியுங்கள், எம் மீதான நம்பிக்கையை முழுமையமாக பாதுகாப்போம், நாட்டையும் நாட்டு மக்களையும் கௌரவமாக வாழும் சூழ்நிலை தோற்றுவிப்போம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகை தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், ஜனாதிபதி வேட்பாளர் அனுர என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு முன்னரே நாட்டில் ஒற்றுமையை ஏற்படுத்துவதில் வெற்றி பெற்றுவிட்டோம் என்ற தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக, ஜனாதிபதி எதிர்க்கட்சி தலைவர் பதவிகளுக்காக நாமல் சஜித் கூட்டணி, ராஜபக்சகளை பாதுகாப்பதாக சஜித் வாக்குறுதி, ராஜித சேனாரத்ன என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையில் கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் நாமல் தனக்கு ஆதரவளித்தால் எதிர்க்கட்சித் தலைவராக நாமலுக்கு தான் ஆதரவளிப்பதாக சஜித் உறுதியளித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக அரிய நேத்திரனுக்கு போலீஸ் பாதுகாப்பு, ஒன்பது பேரில் இருவரையே ஏற்றார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. பொது வேட்பாளரின் பாதுகாப்பு தொடர்பாக அண்மையில் பிரதி பொலிஸ் மா அதிபரால் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை அமைய இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
வீரகேசரி பத்திரிகையை நடத்த செய்தியாக காணப்படுகின்றது. தேர்தலின் பின் வன்முறைகள் ஏற்படக்கூடிய சாத்தியம், கண்காணிப்பு நிலையம் எச்சரிக்கை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதில் இருந்து நேற்று முன்தினம் வரையான காலப்பகுதியில் தேர்தலுடன் தொடர்புடைய பாரதூரமான வன்முறை சம்பவங்கள் மற்றும் சட்டமீறல்கள் தொடர்பில் தமக்கு எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தெரிவித்திருக்கும் தேர்தல் வன்முறைகளை கண்காணிப்பதற்கான நிலையம் இம்முறை தேர்தல் முடிவடைந்ததன் பின்னர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக கிழக்கை தலைவர்கள் ஒருபோதும் கைவிடவில்லை, நல்லூர் கூட்டத்தில் பொது வேட்பாளர் என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தமிழ் தேசியத்திற்காக அகிம்சை வழியிலும் ஆயுத வழியிலும் போராட்டங்களை நடத்திய தந்தை செல்வநாயகமும் தலைவர் பிரபாகரனும் கிழக்கை புறக்கணித்து எந்த ஒரு தீர்வையும் ஏற்பதற்கு தயாராக இருக்கவில்லை என பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் கூறியுள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக, எவ்வாறு வாக்களிப்பது தேர்தல் ஆணைக்குழு விளக்கம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தில் வாக்களிப்பின் போது வாக்கு மற்றும் விருப்பு வாக்குகள் என்பன இலக்கத்தில் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். வேட்பாளருக்கு வாக்கினை அளிப்பதற்கு முதல் என்ற இலக்கத்தை முதல் இலக்கத்தை மீட முடியும் அதே போன்று என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி பத்தாம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக ஐம்பது வீத வாக்குகள் எவருக்கும் கிடைக்காது, குறைந்தது ஐம்பத்தி மூன்று லட்சம் வாக்குகளே கிடைக்கும் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக இவ்வருட ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளரும் ஐம்பது வீதத்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை எனவும் அதிக வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் வேட்பாளர் குறைந்தது ஐம்பத்தி மூன்று லட்சம் வாக்குகளையே பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக அரியநேத்திரனுக்கு எம்மால் அச்சுறுத்தல் என்ற கடிதம் தேர்தல் வீதியை விதியை மீறுகின்றது, ரணிலுடன் பொது வேட்பாளருக்கு தொடர்பு என்கின்றார் சுமந்திரன் எம்பி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தமிழ் பொது வேட்பாளருக்கும் இடையிலான தொடர்பு தற்போது அம்பலமாகியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். அரியநேத்திரனுக்கு என்னாலும் சாணக்கியனாலும் அச்சுறுத்தல் இருப்பதாக பிரதி பொலிஸ் மா அதிபர் ஒருவர் எழுதியுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது ரணில் சஜித் அனுரவுக்கு தமிழர் எவ்வாறு வாக்களிக்க முடியும், விக்னேஸ்வரன் எம்பி கேள்வி என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியை பார்ப்போமானால் ரணில் வாக்குறுதிகளை வழங்கி ஏமாற்றுபவர், சஜித் வடக்கு கிழக்கில் ஆயிரம் விகாரைகளை அமைக்க நடவடிக்கை எடுத்தவர், அனுர வடக்கு கிழக்கு இணைப்பை பிரித்தவர். இவர்களுக்கு தமிழ் மக்கள் எவ்வாறு வாக்களிக்க முடியும்? இவர்கள் தமிழ் மக்களுக்காக எதனையும் செய்யாதவர்கள் என்பதாலேயே நாம் எமது பிரச்சனைகளை சர்வதேசத்துக்கு எடுத்துச் சொல்ல ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தினோம் என தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் யாழ் மாவட்ட எம்பியுமான விக்னேஸ்வரன் எம்பி தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக காணப்படுகின்றது. இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் ரணில் முன்னிலையில் இருக்கின்றார், அமைச்சர் சுசில் பிரேம ஜெயந்த என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகூடிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். நூற்றி அறுபது அறுபது தேர்தல் தொகுதிகளிலும் நியமிக்கப்பட்டுள்ள ஒருங்கிணைப்பாளர்கள் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்புக்கு அமைய இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் அவர் முன்னிலையில் இருப்பதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது பொது வேட்பாளரின் ஆதரவால் சுமந்திரன் பதற்றத்தில், உயிராபத்து அவருக்கு மட்டுமா, விக்கி கேள்வி என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தமிழ் பொது வேட்பாளர் அரிய நேத்திரனுக்கு உயிரா உயிராபத்து அச்சுறுத்தல் இருப்பதாக புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் போலீசார் வெளியிட்ட தகவல்களை திட்டமிட்ட செயல் என்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கொச்சைப்படுத்தி இருப்பது மிகவும் கேவலமான ஒரு விடயமாகும் என பாராளுமன்ற உறுப்பினர் நீதியரசர் க வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக காணப்படுகின்றது. சுமந்திரனால் ஆபத்தில்லை ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரன் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன் மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் போன்றவர்களால் எனக்கு உயிர் ஆபத்து ஏற்படாது என ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது தாவுவது தலைவர்களை, மக்கள் எம்முடனேயே, மொட்டிலிருந்து விலகியோருக்கு இனி இடமே இல்லை நாமல் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தலைவர்கள் கட்சி தாவினாலும் மக்களின் மனங்கள் தாவாது, அவர்கள் எம்முடனே என்பதனை இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் முடிவுகளில் தெரிந்து கொள்ளலாம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக காணப்படுகின்றது. விருப்பு வாக்குகளில் தொடர்பில் மக்கள் மக்கள் மத்தியில் குழப்பங்கள், சர்வதேச கண்காணிப்பாளர்கள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கரிசனை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. விருப்பு வாக்கு அளிக்கும் செயல்முறை தொடர்பில் மக்கள் மத்தியில் பல்வேறு குழப்பங்கள் நிலவுவதாகவும் பெரும்பாலான வேட்பாளர்கள் தமது சின்னத்துக்கு புள்ளடியிட வேண்டும் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக புலமை பரிசில் பரீட்சை விவகாரம் அநீதி ஏற்படாதவாறு தீர்மானம் எடுப்போம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி தினக்குரல் பத்திரிகையின் பக்கம் நான்கில் காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இன மதம் பற்றி எவரும் பேசவில்லை, அதுவே ஒரு வெற்றியாகும் என்கின்றார் அலி சப்ரி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக வடக்கு கிழக்கு மற்றும் மலையகம் என அனைத்து பகுதியிலும் உள்ள தமிழ் முஸ்லிம் மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடனே இருக்கின்றனர் என்று அவர் நாட்டை கட்டியெழுப்பதற்கான சரியான தலைவர் என்பதையும் அலி சப்ரின் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தேர்தல் முடிந்த பின்னர் வன்முறைகள் வெடிக்கலாம், கண்காணிப்பு குழு எச்சரிக்கை என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்த பின்னர் வன்முறைகள் பதிவாகக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாகவும், குறிப்பாக முன்னிலையில் உள்ள வேட்பாளர்கள் தொடர்பான அறிவிப்புகள் வெளியான பின்னர் அத்தகைய அமைதியின்மை ஏற்படக்கூடும் எனவும் தேர்தல் வன்முறைகளை கண்பா கண்காணிப்பதற்கான நிலையம் தெரிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
அடுத்ததாக பார்த்தோம்னா வீரகேசரி பத்திரிகையின் இறுதி செய்தியாக காணப்படுகின்றது. உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு வழங்கப்பட்ட ஆணையை நீடியுங்கள் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக இலங்கை தொடர்பில் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகள் தயாரிக்கப்பட்டு இன்று பத்தொன்பதாம் தேதி உறுப்பு நாடுகளின் பங்கேற்பு ஆராயப்பட உள்ளதாகவும் முதல் வரைவில் இலங்கை தொடர்பில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட ஐம்பத்தி ஒன்று கீழ் ஒன்று தீர்மானத்தின் ஊடாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு வழங்கப்பட்ட ஆணையை நீடிக்குமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அனுசரணை நாடுகளின் முதல் வரைவில் வலியுறுத்தல் என்ற தலைப்பினூடாகவும் செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் தலைப்பாக இடம்பெற்றிருப்பது அமெரிக்காவில் சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல் விவாதம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கான தினம் நெருங்கி வரும் நிலையில் போட்டிக்களத்தில் குதித்துள்ள இரு பிரதான கட்சிகளின் வேட்பாளர்களும் தங்களது பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். கடந்த வாரம் குடியரசுக் கட்சி வேட்பாளரும் முன்னாள் ஜனாதிபதியுமான டொனால்டு ட்ரம்பும் ஜனநாயக கட்சியின் வேட்பாளரும் தற்போதைய துணை ஜனாதிபதியுமான கமலா ஹாரிஸ் இடையே இடம்பெற்ற விவாத விவாதத்தில் மோதல் ஏற்பட்டது. கமலா ஹாரிஸ் மற்றொரு விவா சுற்று விவாதம் நடந்த ஆர்வம் காட்டினாலும் ட்ரம்ப் மறுத்துவிட்டார். அதாவது நவம்பர் ஐந்தாம் தேதி வாக்களிப்பு தினத்துக்கு முன்னர் இருவருக்கும் இடையில் விவாதம் இருக்காது. இரு முகாம்களும் பிலடெல்பியா, பென்சில்வேனியாவில் நூறு நிமிட சண்டையில் வெற்றி பெற்றன. இது வாக்காளர்களின் விருப்ப தேர்வு முடிவுகளை தலைகீழாக மாற்றக்கூடிய ஏற்ற இறக்கங்களை கொண்ட மாநில மாநிலங்களில் ஒன்றாகும் என தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் செய்தி இடம்பெற்றுள்ளது.
வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் செய்தியாக காணப்படுகின்றது. வாக்காளர்களின் கவனத்துக்கு என்ற தலைப்பின் ஊடாக செய்தி வரைந்திருக்கின்றார். அவர் இன்றைய சிந்தனையுடன் ஆரம்பித்திருக்கின்றார். கெடுவாக வையாதுலகம் நடுவாக நன்றிக்கண் தாங்கியான் தாழ்வு, அதன் பொருளாக நீதி எனும் அறவாழ்வு வாழ்ந்ததும் ஒருவன் வறுமைப்பட்டு போவான் என்றால் அதை வறுமை என்று உயர்ந்தோர் எண்ணவே மாட்டார் என்ற சிந்தனையூடாக ஆரம்பித்துகின்றார். அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார பணிகள் நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. அரசியல் கட்சி பிரதிநிதிகள் மற்றும் வேட்பாளர்கள் நேற்றைய தினம் இறுதியாக தமது பிரச்சார கூட்டங்களை நடத்தியிருந்தனர். இந்நிலையில் சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரையில் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு நாடளாவிய ரீதியில் நடைபெற உள்ளது. சுமார் பதிமூன்றாயிரம் வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டு ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு நடைபெற உள்ளது. தேர்தல் களத்தில் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் டாப்புக்கு அமைய இம்முறை தேர்தல் நடைபெறுகின்றது. தேர்தல் வாக்களிப்பதற்கு இம்முறை ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் தகுதி பெற்றுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் புதிய வாக்காளர்கள் இம்முறை தகுதி பெற்றுள்ளனர். இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் மொத்தமாக நூற்றி அறுபது தேர்தல் தொகுதிகள் காணப்படுகின்றன. அந்த வகையில் சனிக்கிழமை மாலை நான்கு மணியுடன் தேர்தல் வாக்களிப்பு நிறைவுற்றதும் வாக்குச்சீட்டுகள் உள்ளடக்கிய பெட்டிகள் அந்தந்த மாவட்டங்களின் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்படும். அங்கு வாக்கு எண்ணும் ப பணிகள் அந்த முடிவுகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்ட பின்னர் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படும் என்று ஆசிரியர் தலையங்கத்தினூடாக செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது அமெரிக்காவுக்கு வருகை தரும் மோடியை சந்திக்கப் போவதாக கூறுகிறார் ட்ரம்ப் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக அமெரிக்காவுக்கு வருகை தரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை நேரில் சந்திக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த பத்திரிகையான தமிழ் பத்திரிகையின் இ பேப்பரின் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது. இருளில் தள்ளும் அரசியலுக்கு பலியாகி விடாதீர்கள் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக பார்த்தோம் என்றால், சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த நமக்கு தேவையான நிதியை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டியிருந்தது. அடுத்த பத்து வருடங்களின் ஒவ்வொரு பிள்ளையும் ஆங்கில புலமை மொழி புலமை பெறுவதற்கு தேவையான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்காக இங்கிலீஷ் போ ஆல் என்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய விளையாட்டுச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது நான்காவது டெஸ்ட் சதத்தை குவித்த ஹமிந்து மெண்டிஸ் நியூசிலாந்துடனான டெஸ்டில் பலமான நிலையை இலங்கை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக நியூசிலாந்துக்கு எதிராக காலி சர்வதேச விளையாட்டரங்கில் நேற்று புதன்கிழமை ஆரம்ப ஆரம்பமான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஹமிந்து மெண்டிஸ் உறுதியாக துடுப்படுத்தாடி தனது நான்காவது டெஸ்ட் சதத்தை குவித்ததன் பலனாக இலங்கை வலுவான நிலையை அடைந்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அத்தோடு காலையில் ஐந்து நாட்களுக்கு பதிலாக ஆறு நாட்கள் நடைபெறும் டெஸ்ட் போட்டி பதினாறு ஆண்டுகளுக்கு பின் சம்பவம் என்ற தலைப்பினூடாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக இலங்கை அணிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நியூசிலாந்து அணி இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடுகிறது. இதில் முதல் டெஸ்ட் போட்டி நேற்று புதன்கிழமை காலை தொடங்கியது. இந்த போட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. காரணம், பொதுவாக டெஸ்ட் போட்டிகள் ஐந்து நாட்கள் தான் நடைபெறும். ஆனால் இந்த டெஸ்ட் போட்டி ஆறு நாட்கள் நடைபெறும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக காணப்படுகின்றது இருபது லட்சம் மேலதிக வாக்குகள் வெற்றி நிச்சயம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் திருடிச் சென்ற அனைத்து சொத்துக்களையும் வளங்களையும் மீண்டும் பெற்றுக் கொள்வோம். இறுதி தருணத்தில் உங்கள் வாக்குகளை வீணடிக்காமல் தொலைபேசிக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். புலனாய்வுத்துறையின் அறிக்கையின் பிரகாரம் இருபது லட்சம் மேலதிக வாக்குகளால் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் காலை வாருகின்ற ரணில் அனுர ஜோடியின் கீழ்மட்டத்தில் இருக்கின்றது. புனித தலதா மாளிகையின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை முதல் முதலில் சமர்ப்பித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பின்னரே நாம் தேர்தல் பணிகளை ஆரம்பித்தோம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்ட விடயங்கள் அனைத்தும் புத்த பெருமானின் ஆசீர்வாதங்கள் பாதுகாப்பும் என்பதோடு நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இந்த வெற்றியை அமைதியான முறையில் கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது பொன்னான எதிர்காலத்தை நட்சத்திரம் பிரதிபலிக்கும், மக்கள் சரியான தீர்மானத்தை எடுக்க கோருகிறார் திலித் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக அரசியல் வரலாற்றில் இது போன்ற பொன்னான வாய்ப்பு கிடைத்ததில்லை. எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி உங்களின் வாழ்க்கை மாற வேண்டும். பாவ அரசியலினாலேயே மக்களுக்கு இன்று இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. தீர்மானமிக்க தீர்மானமிக்க இந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் புத்திசாலித்தனமாக தீர்மானத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஆச்சரியமான தீர்மானத்தை மக்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று சர்வசன அதிகாரம் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழ் மிரர் பத்திரிகையை நடத்த செய்தியாக காணப்படுகின்றது. இருவருக்கும் மட்டுமே தனி வாக்களிப்பு நிலையம், வாக்கெடுப்பு நிலையத்தில் பின்பற்றப்படும் சகல நடைமுறைகளும் இங்கு பின்பற்றப்பட உள்ளது என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் ஒன்பதாவது ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற உள்ள நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் அனைத்தும் நிறைவு செய்யப்பட்டு வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட தெரிவித்தாட்சி அலுவலர்களும் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவு, அமைதி கால அமைதி காலம் அமுல் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ள நிலையில் தேர்தல் தினமான இருபத்தி ஓராம் தேதி வரை அமைதியான காலப்பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த அமைதியான காலப்பகுதியில் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் முன்னெடுக்கப்படும் அவசியமற்ற பிரச்சார செயற்பாடுகளை நிறுத்துமாறும் அவ்வாறு வெளியிடப்படும் அவசியமற்ற பிரச்சாரங்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வாக்காளர் அட்டையை சனி என்று பெறலாம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக இதுவரை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் தேர்தல் நடைபெறும் தினம் வரை தமது பிரதேசத்தில் தபால் நிலையத்துக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக எமது வெற்றியை தடுக்க சூழ்ச்சி, இறுதி நாள் கூட்டத்தில் அனுர சுட்டிக்காட்டு என்ற தலைப்பினூடாக கட்டம் தீட்டப்பட்ட செய்தியாக வெளிவந்துள்ளது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி நிச்சயமாக உறுதி என்பது தெளிவாக தெரிகிறது. எனவே எதிர்த்தரப்பினர் திட்டமிட்டு சூட்சுமமாக முரண்பாட்டை உருவாக்க முயற்சித்ததால் அதில் மக்கள் பங்கு கொள்ளக்கூடாது. தேர்தலின் பின்னர் எந்த ஒரு முரண்பாடும் ஏற்பட இடமளிக்க மாட்டோம். ஏனைய தரப்பினருக்கு, ஏனைய கட்சிகளுக்கு, அவர்களின் ஆதரவாளர்களுக்கு துளியளவும் பாதிப்பை ஏற்படுத்த இடமளிக்க கூடாது என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக விபத்தில் மாணவி பலி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக சம்மாந்துறை முஸ்லிம் மத்திய கல்லூரியில் தரம் ஒன்பதில் பயிலும் பதினான்கு வயது மாணவி வாகன விபத்தில் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். அம்பாறை கல்முனை வீதியில் மாடிப்பள்ளி பெரிய பள்ளி வாசலுக்கு முன்பாக புதன்கிழமை காலை இடம்பெற்ற மணி விபத்தில் பதினான்கு வயது சிறுமி ஸ்தலத்திலேயே மரணமடைந்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது தமிழ் பொது வேட்பாளரை துரோகத்துக்கான பதிலடி, பிரச்சனைகளுக்கான தீர்வு இம்முறை கிடைக்கும் என்கிறார் அரிய நேத்திரன் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக நாட்டில் இடம்பெற்ற கடந்த எட்டு ஜனாதிபதி தேர்தல்களிலும் ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகள் வழங்கப்பட்டு வந்துள்ளன. ஆனால் இம்முறை அவ்வாறு நடக்காது என்பதை நாங்கள் காட்டப் போகின்றோம். எங்களுக்கு நீங்கள் செய்த நம்பிக்கை துரோகத்துக்கு பதிலடியாகவே இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கின்றோம் என்ற செய்தியை நாங்கள் கொடுப்போம் என்று தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக அரியநேத்திரனுக்கு எம் எஸ் டி பாதுகாப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. பொது வேட்பாளரின் பாதுகாப்பு தொடர்பாக அண்மையில் பிரதி போலீஸ் மா அதிபரால் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை அமைய குறித்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை பாதுகாப்பு பிரிவின் எம் எஸ் டி இரண்டு உத்தியோகத்தர் நேற்று முதல் பாதுகாப்பு வழங்கும் பணியை முன்னெடுத்துள்ளனர். அமைச்சரவை பாதுகாப்பு பிரிவின் ஒன்பது உத்தியோகத்தர்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் அரியநேத்திரனுக்கு இரண்டு பேரை மாத்திரமே கோரியதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் சிறிய கட்டம் தீட்டப்பட்ட செய்தியாக ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. இதன் விரிவான செய்தியாக தேர்தல் குறித்து அமெரிக்கா எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் காலப்பகுதியில் நாட்டில் பாதுகாப்பு சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் அமெரிக்க பிரஜைகள் இலங்கைக்கான பயணத்தை மட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என அமெரிக்கா அறிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தீர்த்தத்தில் ஒருவர் மரணம், மற்றொருவர் மாயமற்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக பார்த்தோமானால் யாழ்ப்பாணம் வடமராட்சி வல்லிபுர ஆழ்வார் ஆலய சமுத்திர தீர்த்த திருவிழாவின் போது ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் மற்றும் ஒருவர் கடலில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். வடமராட்சி கிழக்கு குடத்தனி பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி வினோகரன் ஐம்பத்தி நான்கு வயதுடையவரே உயிரிழந்ததுடன் நுணாவில் பகுதியைச் சேர்ந்த முப்பத் முப்பது வயதுடைய இளைஞன் கடலில் மூழ்கி காணாமல் போயுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தேர்தலின் பின் நாட்டில் வன்முறை, அமெரிக்காவின் அறிவிப்பு குறித்து விசாரணை நடத்துமாறு கோரிக்கை என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி தமிழன் பத்திரிகையின் இரண்டாம் பக்கத்தில் காணப்படுகின்றது. அத்தோடு வினோ எம்பி ரணிலுக்கு ஆதரவு என்ற தலைப்பினூடாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இன்றைய தமிழன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
அடுத்த செய்தியாக பதிலளிக்காது தலையை பரிசோதிக்க சொல்கின்றார் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்தால் நாடு முழுவதும் ஓரின சேர்க்கை நிலையங்களுக்கு விபச்சார விடுதிகளும் சட்டப்படி திறக்கப்படும் என்று நான் கூறிய கூறிய கருத்துக்கு அவர் பதிலளிப்பதை விடுத்து எனது தலையை பரிசோதிக்க வேண்டும் என கூறியுள்ளார் என கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் எம் ஏ எல் ஹிஸ்புல்லா தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக பரீட்சை திணைக்கள அறிவிப்புக்கு எதிராக பெற்றோர் ஆர்ப்பாட்டம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் ஐந்தாம் தர புலமை பரீட்சையில் முதல் மூன்று வினாக்கள் நீக்கப்பட்டு பரீட்சை பெறுபவர்களை வெளியிடுமாறு பரீட்சை திணைக்களத்தினால் முன்வைக்கப்பட்ட தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெற்றோர்கள் சிலர் பரீட்சை நிலையத்துக்கு முன்பாக நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த பதினைந்தாம் தேதி நடைபெற்ற ஐந்தாம் தர புலமை பரீட்சை பரீட்சையின் போது வினாத்தாளில் முதல் மூன்று வினாக்களும் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருந்தது. அதனையடுத்து ஐந்தாம் தர புலமை பரீட்சையின் முதல் மூன்று வினாக்கள் நீக்கி பரீட்சை பெறுபவர்களை வெளியிடுமாறு பரீட்சை திணைக்களத்தினால் செவ்வாய்க்கிழமை அறிவிக்கப்பட்டிருந்த என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக மீன் கடித்ததால் மீனவருக்கு ஆபத்து என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. தெற்கே ஆழ்கடலில் மீன் மீன் கடித்து கவலைக்கிடமான நிலையில் இருந்த மீனவர் ஒருவரை வெளிநாட்டு கப்பல் ஒன்று புதன்கிழமை மீட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் தமிழ் மிரர் பத்திரிகை இ பேப்பரின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
தமிழன் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றிருப்பது கல்வித்துறை கயவர்களை தோலுரிக்கும் தருணம் இது என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போம் பார்ப்போமானால் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் தாளிலிருந்து மூன்று வினாக்களை நீக்கி இறுதி புள்ளிகளை கணக்கிடுவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து பரீட்சைகள் திணைக்களத்துக்கு முன்பாக பெற்றோர் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். சர்ச்சையை ஏற்படுத்திய தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்யுமாறு குறித்த போராட்டத்தின் போது பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளதுடன் பரீட்சைகள் திணைக்களத்துக்குள் சென்று கடிதம் ஒன்றையும் ஒப்படைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. குறித்த பரீட்சை ஆரம்பமாக சில நிமிடங்களுக்கு முன்னர் ஆசிரியர் ஒருவர் பரீட்சையின் முதல் தாளில் உள்ள சில வினாக்களுக்கு நிகரான வினாக்கள் கொண்ட மாதிரி தாள் ஒன்றை வாட்ஸ்அப் செயலியில் பதிவிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவம் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டு வினாத்தாள் தயாரித்த நிபுணர்கள் குழுவின் இணக்கப்பாட்டுடன் தொடர்புடைய மூன்று வினாக்களை நீக்கி இறுதி புள்ளிகளை வழங்க பரீட்சை திணைக்களம் நேற்று முன்தினம் தீர்மானித்திருந்தது. இந்நிலையிலே இந்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் பெற்றோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்ற ஆசிரியர் செய்தி தமிழன் பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளது.
இன்றைய தினம் வெளிவந்த பத்திரிகை செய்திகளை பார்த்திருந்தோம். நாளை தினம் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் லட்சிகா ரவிச்சந்திரன், வணக்கம்.
கஜிதா திருநாவுக்கரசு. வணக்கம்.